வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான துலாம் ராசியிலையும் 8வது இடமான விருச்சிக ராசியிலையும் இன்னைக்கு இருக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு 7வது இடத்துல சந்திரன் இருக்கும்போது எந்த ஒரு கெடுதல்களும் நடக்காது. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்கும். வீட்டில் குடும்பமும் நல்லா இருக்கும். ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பீங்க. மத்தியானத்துக்கு மேலே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலேயுமே ஒரு விட்டு கொடுத்து போகிறதும் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறதும் நல்லதுங்க. எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் காலை பொழுதுல எடுத்துட்டீங்கன்னா சிறப்பாக முடியும். பெண்களுக்கு வேலை இடத்துல ஈடுபாட்டோட வேலை செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. வீட்டில் உள்ளவங்களையும் பத்திரமா கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிருவீங்க. இன்னைக்கு உங்களோட சேமிப்புகள் அதிகமாக இருக்கும். சேமிக்கிறதுல தான் குறியாக இருப்பீங்க. மாணவர்கள் அடுத்தவருக்கு முன் உதாரணமாக இருப்பாங்க. எதையுமே சுலபமாக சமாளித்து வெற்றி பெறுவீங்க. சிறப்பாக முன்னேறுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. உடனே முடியக்கூடிய சின்ன விஷயங்கள் கூட இன்னைக்கு வளவளன்னு இழுத்துக்கிட்டே போகும். சீக்கிரமாக எந்த விஷயமும் எடுத்தோம் முடிச்சோங்கிற மாதிரி முடியவே முடியாது. அதனால் மனசு கொஞ்சம் சலிப்பாக இருக்கும். மறதிகள் கூட இன்னைக்கு அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தொல்லைகள்லாம் அதிகமாக இருக்காது. எல்லாமே சிறப்பாக முடிகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். நண்பர்களும் உறவினர்களும் உதவியாக இருப்பாங்க. அவங்களோட ஆதரவும் நல்லாவே இருக்கும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமானதாக நடக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்காதுங்க. கோபமும் எரிச்சலும் உண்டாகும். அடுத்தவரோட தூண்டுதலால் ரொம்ப அவசரப்படுவீங்க. எதுலேயுமே பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிறம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்றைக்கு சந்திரன் 6வது இடமான துலாம் ராசியிலையும் 7வது இடமான விருச்சிக ராசியிலையும் இடம்பெறுறது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. பொருளாதாரத்திலையும் முன்னேற்றம் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள் இருக்கும். உடல்நிலையில் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். வாழ்க்கை துணையோட உதவியும் ஆதரவும் மனசுக்கு ஆறுதலை கொடுக்குங்க. காலை வேளைகளில் ஏற்பட்ட வில்லங்கங்கள்லாம் விலகி சமாதானம் ஏற்பட்டு நல்ல முடிவுகள் இன்னைக்கு கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். நண்பர்களோட உதவியும் பாராட்டும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு வித்தியாசமாக செய்கிறேன்னு எந்த புதிய முயற்சிகள்லையும் ஈடுபடாமல் அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. மாணவர்கள் காலையில் இருக்கிற சூழ்நிலை மதியத்துக்கு மேலே மாறுங்கிறதுனால எதுலேயுமே கவலைப்படாமல் இருங்க. சிறப்பாக உங்களோட செயல்கள் இருக்கும். சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்களை கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கிறது நல்லதுங்க. குடும்பத்தாரை தவிர்த்து அடுத்தவங்க கிட்ட உங்களோட குறைகளை கூறாமல் இருக்கிறதே நல்லது. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட வெற்றிக்கு குடும்பத்தார் பெரிய உறுதுணையாக இருப்பாங்க. மனசுல இருந்த இனம் புரியாத ஒரு சந்தோஷ உணர்வு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பண வரவும் நல்லாவே இருக்குங்க. இன்னைக்கு இளம் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. கடுமையான வார்த்தைகளால் கைகலப்பு கூட சிலருக்கு ஏற்படக்கூடும். கவனமாக இருங்க. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. பிங்க் நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 6. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் 5வது இடமான துலாம் ராசிலையும் 6வது இடமான விருச்சிக ராசிலையும் குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். பழைய கடனை அடைக்கிறதுக்கு சிலர் புதிய கடன்கள் வாங்க வேண்டியது இருக்கும். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்கறத இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் போகலாம். சிறு குறு தொழில் செய்பவர்களோட வியாபாரத்தில் இன்னைக்கு அதிகமான உழைப்பு தேவையாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் பழுதுகள் கூட ஏற்படலாம். கவனமாக இருங்க. பெண்களுக்கு வீட்டில் வேலைகளை இழுத்து போட்டுக்கிட்டு நீங்களே செய்வீங்க.
வீட்டு உபயோகப் பொருட்கள் சில பழுதுகள் ஏற்படலாம். அதையும் இன்னைக்கு நீங்களே பார்க்க வேண்டிய சூழ்நிலை அமையலாம். சிலருக்கு ஒற்றை தலைவலி, காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள்லாம் இருக்கும். மாணவர்கள் படிக்கிறதுக்கு மூடே இல்லாமல் அமைதியாக இருக்கணும்னு இருக்கவங்க. சிலர் தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு காதல் விவகாரங்கள் கூட பிரச்சனைகளை கொடுக்கலாம். மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. சில காயங்கள், சின்ன சின்ன இரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. பிரயாணங்களால் இன்னைக்கு பயன் ஒன்றும் கிடையாது. பிங்க் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க நல்ல லாபத்தை பெறுவீங்க. புதிய சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள்லாம் இன்னைக்கு வாங்குற யோகம்லாம் இருக்குதுங்க. பணம் பல வழிகளில் சேரும். இன்னைக்கு லைட் கிரே கலர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வீட்டில் உங்களோட மதிப்பு உயரும். வீட்டுக்கு தேவையானவற்றையெல்லாம் மன நிறைவோடு வாங்குவீங்க. குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நல்லாவே இருக்கும். பண பற்றாக்குறை இன்னைக்கு இருக்காதுங்க. இன்னைக்கு சந்தன கலர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே சந்தன கலர். அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் இன்று 4வது இடமான துலாம் ராசியிலும் 5வது இடமான விருச்சிக ராசியிலையும் குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பயணிக்கிறது சிறப்பான அமைப்புன்னே சொல்லலாம். காலை வேளையில் தொலைபேசி செய்திகள் நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். பிள்ளைகள் விஷயத்தில் பெருமைப்படும்படியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். உங்களோட சொல் பேச்சு கேட்டு பிள்ளைங்க நடந்துக்கிடுவாங்க. தந்தையாரோட உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்குங்க. கவனமாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு பார்க்க விரும்பிய ஒரு நபர் இன்னைக்கு உங்களை சந்தித்து உங்களை ஆச்சரியப்படுத்துவார். எதையுமே தைரியமாக முன்னெடுத்து செய்வீங்க. முயற்சிகள் முழுமையாக வெற்றியை கொடுக்கும். அரசாங்கத்தால் நன்மைகளும் அடைவீங்க. பெண்களுக்கு பெருந்தன்மையோடு நடந்துக்கிருவீங்க. யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு பக்குவமாக பழகுவீங்க. பெரியவர்களோட அன்பையும் பெறுவீங்க. கணவரால் நன்மையும் யோகமும் பெறுவீங்க. மாணவர்கள் விவசாயம் சம்பந்தப்பட்ட உயர்கல்வியில் இன்னைக்கு உயர்வடைவீங்க. உங்களுக்கு எதையுமே துணிஞ்சு செய்கிற ஆற்றல் பிறக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு செய்யும் செயல்களில் கொஞ்சம் தடைகள் எதுவுமே இருக்காதுங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இரக்க குணத்தால் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவிகளை செஞ்சு மனசு சமாதானம் அடைவீங்க. பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. பிரச்சனை எதுவும் இல்லாத நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. சந்தன நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். முக்கியமானவங்களை சந்தித்து நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. பெரிய மனிதர்களோட உதவிகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். உங்களோட கோரிக்கைகள்லாம் அவங்க நிறைவேற்றி கொடுக்குற சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை நோக்கி இன்னைக்கு நீங்கள் பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க. பக்தி அதிகமாக இருக்கும். நண்பர்களால் உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். இன்னைக்கு காதல் கைகூடும். வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வயலட். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான துலாம் ராசியிலையும் நான்காவது இடமான விருச்சிக ராசியிலையும் குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வீடு வாகனம் போன்ற விஷயங்கள்ல நல்ல செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சிலருக்கு இடம் வாங்கும் யோகம் கூட இருக்கும். சிலர் புதிய அல்லது பழைய காரு, பைக்கு இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குற யோகம்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. தாயாரோட உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அவங்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து போகிறதும் அவங்களோட பாசமாக இருக்கிறதும் நல்லதுங்க. மாமன் உறவில் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. பொருளாதாரத்தில் அபாரமான வளர்ச்சி இருக்குங்க. பெண்களுக்கு தாய்வழி உறவினரின் வருகை இன்னைக்கு இருக்கும். தாயாரின் அன்பும் ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. மாணவர்கள் கல்வியோட சிறப்பை இன்னைக்கு உணர்ந்து செயல்படுவீங்க. கற்ற கல்வி உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுங்க. கல்வியில் ஆர்வமும் முன்னேற்றமும் இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். மனசில் வெறுப்பும் எரிச்சலும் இன்னைக்கு இருக்கும். அலுப்பாகவும் சலிப்பாகவும் இருக்கும். உடல் நிலையும் உங்களுக்கு எந்த ஒத்துழைப்பும் இருக்காது. ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். சிலருக்கு உணவால் கூட அலர்ஜி போன்ற தொல்லைகள் வரலாம். கவனமாக இருங்க. இன்று காஃபி கலர் உடை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க ஆண்டாளை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். காலையில் இருக்கிற மனநிலை மத்தியானத்துக்கு மேலே இருக்காது. கொஞ்சம் மன மாற்றம் ஏற்படும். தனிமையை விரும்புவீங்க. அடுத்தவரோட தலையீடு இன்னைக்கு கோபத்தை தூண்டலாம். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். காலை வேளையில் தெளிவான மனநிலையிலையும் மதியத்திற்கு மேலே சற்று குழப்பத்தோடையும் இருப்பீங்க. எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கிறது நல்லதுங்க. பார்க்க நினைக்கிற நபரை காலை வேளையிலேயே போய் பார்த்து உங்களோட கோரிக்கைகளை வைக்கிறது நன்மையில் முடியும்.
இன்று ரோஸ் நிறம் கலந்த ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ரோஸ். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்று இரண்டாவது இடமான துலாம் ராசியிலையும் மூன்றாவது இடமான விருச்சிக ராசியிலையும் குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பயணிக்கிறது உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. சோதனைகள் எல்லாமே இன்னைக்கு சாதனைகளாக மாறிடும். அனுபவங்கள் உங்களுக்கு நல்ல படிப்பினையை கொடுக்கும். சகோதரர்களுக்குள்ள நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை இருக்கும். முக்கிய நிகழ்ச்சிகளில் உங்களோட பங்களிப்பு பெருசாக இருக்கும். தைரியமாக முன்னால் நின்று காரியத்தை சிறப்பாக முடிப்பீங்க. விரும்பிய உணவுகளை இன்னைக்கு உண்டு சந்தோஷமாக இருப்பீங்க. வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. பெண்களோட உதவி உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். பெண்களுக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு இன்னைக்கு அதற்குரிய மேல் அதிகாரிகளை போய் பார்க்கிறதும் வீட்டிலேயே போய் பார்க்குற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. உடன்பிறப்புகளோட உதவியும் அன்பு இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மாணவர்கள் எதையும் தைரியத்தோடு அணுகுவீங்க. போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளெல்லாம் பெறுவீங்க. கல்வி நிலையில் உயர்வையும் அடைவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சொந்த விஷயங்களையும் வீட்டு விஷயங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. சில பொறாமைக்காரர்களின் சூழ்ச்சியால் மனசு கஷ்டப்படலாம். ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு காலை வேளையில் எந்த காரியங்களாக இருந்தாலும் செஞ்சிங்கன்னா சிறப்பாக முடிஞ்சிடும். மதியத்துக்கு மேலே கொஞ்சம் காரிய தடைகளெல்லாம் ஏற்படலாம். செய்யும் நோக்கமும் இருக்காது. போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டே போவீங்க. பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். காலை வேளையில் பிரயாணங்களை தவிர்த்து மதியத்துக்கு மேல் பிரயாணங்களை செஞ்சால் நன்மைகள் நடக்கும். உடல்நிலையிலும் ஏதாவது தொந்தரவுங்க இருந்தால் மதியத்துக்கு மேலே சரியாகிரும், கவலைப்பட தேவையில்லை. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 5. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ஜென்ம ராசியிலையும் இரண்டாவது இடத்துலையும் குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பயணிக்கிறது சிறப்பான நல்ல நாளாக இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். கடவுள் பக்தி அதிகமாகும். முன்னோர் வழிபாடு செய்கிறதுக்கான முன்னேற்பாடுகளை செய்வீங்க.
குலதெய்வ வழிபாடுக்கும் இன்னைக்கு வீட்டில் கலந்து ஆலோசனை செய்வீங்க. உங்களோட பேச்சு திறமையால் ஜெயிச்சு முன்னேறுவீங்க. பொது சேவையில் ஈடுபடுறவங்க அரசியல்வாதிகளால் மக்களாலையும் பாராட்டப்படுவீங்க. குடும்பம் சந்தோஷமாக இருக்குங்க. வாழ்க்கை துணையோட அன்பு இன்னைக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களுக்கு சேமிப்பு உயரும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீங்க. சின்ன விஷயத்துக்கும் அழுவதை மாத்திரம் தவிர்க்கிறது நல்லா இருக்குங்க. மற்றபடி நீங்கள் எல்லாத்துலேயுமே தைரியமாக சிறப்பாக இருப்பீங்க. மாணவர்கள் இசையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சிறப்பு பயிற்சிகளில் உங்களோட திறமையெல்லாம் காட்டுவீங்க. இன்னைக்கு கௌரவம் நல்ல உயர்வாக இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனசும் கொஞ்சம் தெளிவாக நிம்மதியாக இருக்கும். காலை வேளையில் உடன்பிறப்புகளோட சிறு வாக்குவாதம் கூட ஏற்படலாம். விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பண வரவு நல்லாவே இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள்லாம் கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். இன்னைக்கு பிரயாணங்களை மாத்திரம் கொஞ்சம் தவிர்த்துட்டா நல்லா இருக்குங்க. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தான தர்மங்கள்லாம் ஈடுபடுவீங்க. தயிர் சாதம் தானமாக கொடுக்கறது நல்லதுங்க. சிலருக்கு கல்வி சம்பந்தப்பட்ட பொருட்கள் மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் லாபம் அதிகமாகவே இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். வெந்தய கலர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெந்தய கலர் வயலட். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்திலையும் உங்களோட ஜென்ம ராசியிலையும் குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பயணிக்கிறது இன்னைக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குது. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். தெரிஞ்சவங்க அல்லது எப்பமோ அறிமுகமான ஒருத்தங்க உங்கள் வீட்டுக்கு வருகை தருவாங்க. அவங்கள சிறப்பிச்சு கொண்டாடுவீங்க. நல்ல எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். விவசாய தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்கும். கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்கிறவங்க, இன்ஜினியர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான நாளாக இருக்குது. அந்தஸ்து உயரும். எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு எத்தனை இடையூறுகள் வந்தால் கூட அதையெல்லாம் சமாளித்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. மனசில் உறுதியோடு செயல்படுவீங்க. இன்னைக்கு தந்திரமாக செயல்பட்டு காரியங்களை எல்லாம் சிறப்பாக முடிச்சுக்கிருவீங்க. மாணவர்கள் தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்பட்டு பாராட்ட பெறுவீங்க. ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா முன்னேறுவாங்க. கவலைகள்லாம் தீரும். விசாக நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியுங்க.
உழைப்பிற்கு தகுந்த வருமானம் இன்னைக்கு இருமடங்காக கிடைக்கும். பேச்சில் இனிமையும் கனிவும் இருக்கும். ஆன்மீக நாட்டமும் அதிகமாகவே இருக்கும். வெந்தய நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வஸ்திர தானம், தயிர் அன்னம் தானம், இந்த மாதிரி தான தர்மங்களில் ஈடுபட்டீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள்ல இருந்து விடுபடலாம். பல முறை முயன்று தான் ஒரு காரியத்தை முடிக்க முடியும். ஈஸியாக எதையுமே முடிக்க முடியாது. அலைச்சல் அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சந்திக்கிற ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நபராக, முக்கியமானவராக ஆகலாம். புதிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். தாழ்வு மனப்பான்மை சரியாகும். கௌரவம் உயர்வாக இருக்குங்க. வரவு நல்லாவே இருக்கும். பச்சை நிறம் கலந்த ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்திலையும் 12வது இடமான விரயஸ்தானத்திலையும் சந்திரன் இன்னைக்கு விசாக நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு விரயங்களும் அதிகமாக இருக்கும், லாபமும் இருக்கும். தேவையில்லாத செலவுகள் இருக்கும். மருத்துவ செலவு கூட ஏற்படலாம். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். சிலர் ஏளன பேச்சுக்களால் மனம் வருந்தும் சூழ்நிலை இருக்கும். கேலி கிண்டலுக்கு ஆளாகக்கூடும். வீட்டில் நல்லா இருந்த பொருள் கூட திடீர்னு வேலை செய்யாமல் தெண்ட செலவு வைக்கும். பொறுமையை சோதிக்கிற நிலை இன்னைக்கு இருக்குங்க. சிலருக்கு உடல்நல குறைவும் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை உண்ணும் பொழுது கவனமாக இருங்க, அதை தவிர்க்கிறது நல்லது. பெண்களுக்கு சிலர் வேண்டுமென்றே உங்களை வம்புக்கு இழுக்கக்கூடும். அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்குங்க. ரொம்ப சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பேச்சை குறைச்சி செயல்பாட்டில் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. நண்பர்களோட ஜாலியாக பொழுதுபோக்குவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு காலை வேளையில் மன கஷ்டத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேலே சமாதானமாகி நிம்மதியை கொடுக்கும். பிள்ளைகளோட சந்தோஷமும் அன்பும் அதிகமாக இருக்கும். நண்பர்களால் நன்மைகளை அடைவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நல்லாவே இருக்குங்க. காஃபி நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சக்தி தேவியை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் தாங்க நிறைய நடக்கும். எதுவுமே மதியத்திற்கு மேல் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. தனிமையை விரும்புவீங்க.
சிலர் தனிமையை வெறுப்பாங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை முடிச்சிங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதுவுமே தொட்டது தொடங்கும். போட்டி பொறாமைகள் விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்துகளை நல்ல உயர்வடைவீங்க. பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் காஃபி நிறம். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துலையும் லாபஸ்தானமான 11வது இடத்துலையும் விசாக நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. தொட்டது தொடங்கும். எதுலேயுமே லாபத்தை ஈட்டுற முயற்சியில் இன்னைக்கு ஈடுபட்டு வெற்றியும் பெறுவீங்க. மருத்துவ சாதனங்கள் அல்லது மெடிக்கல் ஷாப் அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிக லாபமும் வருமானமும் இருக்கும். மூத்த உடன்பிறப்புகளால் நன்மைகள் இருக்கும். சிலருக்கு வெளிநாடு போகும் எண்ணங்களெல்லாம் இன்னைக்கு தோன்றக்கூடும். அல்லது வெளிநாட்டில் இருந்து பண வரவோ பொருளாகவோ அல்லது நல்ல செய்திகளோ இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. கடன்கள் இருப்பவங்க கடனை அடைச்சி நிம்மதி அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெண்களுக்கு பொது சேவையில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு மக்களால் புகழப்படுவாங்க. புத்திசாலித்தனத்தால் தக்க சமயத்தில் உதவி செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. பிரிந்தவர்கள் இன்னைக்கு கூடுற சூழ்நிலைகள் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதையும் கூடும். ஆசிரியர்களால் பாராட்டப்படுவீங்க. கல்வியில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு உருவாகும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு எதுலேயுமே தனிப்பட்ட ஆளாக தனித்துவத்தோடு இருப்பீங்க. வளர்ப்பு பிராணிகள் அல்லது கால்நடைகளால் இன்னைக்கு நன்மைகள் ஏற்படும். ஆசிரமங்களில் பெரியவங்களுக்கு உதவி செய்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அவங்களுக்கு வேண்டிய பொருட்களில் இப்போ எதையாவது ஒன்று வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பெற்றவர்களோட பாசம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். செல்வ நிலையிலையும் நல்ல உயர்வடைவீங்க. எந்த குறையும் இருக்காது. கொடுத்த வாக்கையும் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கும். அடுத்தவருக்கு ஊக்கம் கொடுத்து அவங்கள முன்னேற்றுவீங்க. உடல்நிலையில கொஞ்சம் அலுப்பு இருக்கலாம். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தெய்வ வழிபாட்டில் பெருமை அடைவீங்க. எல்லாம் உங்களுக்கு சேமமாகவே நடக்கும். தோல்விங்கிறதே இருக்காது. பேச்சில் உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாதுங்க. செய்கிற தொழில்களில் நிறைய வருமானத்தை பெறுவீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்று பாக்கியஸ்தானமான 9வது இடத்துலையும் கர்மஸ்தானமான 10வது இடத்துலையும் குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பயணிக்கிறது சிறப்பான ஒரு நாள்னே சொல்லலாங்க. உங்களோட பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். முன்னோர்கள் எப்போவோ வாங்கி போட்ட சொத்துக்களால் உங்களுக்கு இன்னைக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். பெரியவர்களோட பாராட்டையும் கௌரவத்தையும் பெறுவீங்க. உங்களோட அந்தஸ்து உயரும். மாமன் வகையினரின் உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். நிறைய எல்லா நல்ல விஷயங்களாகவே நடக்கும். பலராலும் பாராட்டப்படுவீங்க. உங்கள் உழைப்பிற்கேற்ற சன்மானம் இருக்கும். உழைப்பதற்கும் அஞ்ச மாட்டீங்க. இன்னைக்கு பிடிச்ச கலையில் புகழ் பெறுவீங்க. பெண்களுக்கு தோழிகளால் நன்மைகள் நிறைய நடக்கும். தோழிகளோடு சேர்ந்து இன்ப சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலாலாம் போகிறதுக்கு இன்னைக்கு முன்னேற்பாடுகளை செய்வீங்க. மாணவர்களுக்கு சக நண்பர்கள் சக மாணவர்களோட போட்டிகளெல்லாம் இன்னைக்கு சமாளித்து வெற்றி பெற்று பரிசுகளை பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. பொறாமைக்காரர்கள்லாம் இன்னைக்கு விலகி போயிடுவாங்க. உங்களை தூற்றியவர்கள் உங்களை இன்னைக்கு போற்றும்படியான நிகழ்வுகள் நடக்கும். பக்கத்து வீட்டாரோட பாசம் அல்லது உறவு நிலையில் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு முக்கியமான வேலையில் காலை பொழுதுலேயே முடிச்சுட்டு மதியத்திற்கு மேலே எதையுமே யோசிக்காமல் நிம்மதியாக இருக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு செய்கிற வேலையெல்லாம் கஷ்டத்தை கொடுக்காம சுலபமாகவே முடியும். இழுத்துக்கிட்டே போன வேலையெல்லாம் சீக்கிரம் முடியும். உடல்நிலையில் சில தொந்தரவுகள் மட்டும் இருக்கும். கருப்பு நிறம் கலந்த ஊதா சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரிஷிகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குவது சிறப்பாக முடியும். செல்வ நிலையில் உயர்வை பெறுவீங்க. ஆடை ஆபரணங்கள்லாம் சேரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரிக் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு மத்தியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. மத்தியானத்துக்கு மேலே சந்திரன் 9வது இடமான விருச்சிகத்துக்கு போயிடுறாரு. அப்போ எந்த ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் நல்ல காரியங்களாக இருந்தாலும் மதியத்துக்கு மேலே செய்கிறது சிறப்பாக முடியும். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் பெறும் சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு நண்பர்களோட வருகைகள்லாம் இருக்கும். ஷேர் மார்க்கெட், லாட்ரி போன்ற விஷயங்கள்லாம் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்னைக்கு எதிரிகள்லாம் காணாமல் போயிடுவாங்க. வேற்று மொழி அல்லது வேற்று இனத்தவரால் புகழப்படுவீங்க. நிறைய விஷயங்கள்ல உங்களோட அறிவை பயன்படுத்தி வெற்றியை பெறுவீங்க. வீட்டில் ஒரு கலகலப்பான சூழ்நிலை இருக்குங்க. பெண்களுக்கு உங்களோட நகைச்சுவை உணர்வு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பெரியவர்கள் உறவினர்களால் பாராட்டப்படுவீங்க. எதையுமே யோசனையோடு செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. அடுத்தவரோட வாழ்க்கைக்கு பெரிய உதவிகரமாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு சகஜமாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க.
பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா இருக்குங்க. பெரியவர்களோட ஆசைகளையும் பாராட்டையும் பெறுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரிஷிகளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சம்பாதிக்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு உதிரி வருமானங்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். டெய்லரிங் துறையில் இருக்கிறவங்க, அழகு நிலையம் நடத்துகிறவங்கெல்லாம் இன்னைக்கு நிறைய வருமானத்தை பெறுவீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆலய தரிசனம் செய்வீங்க. அன்னதானத்தில் தயிர் சாதம் தானம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. மனம் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க அரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. வேலை இடத்துல கூட சிறப்பான வரவேற்பை பெறுவீங்க. மனம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தாரோட வெளியில் போய் கலகலப்பாக இருப்பீங்க. இன்று பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3 8. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.